ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் தேவஜனமே, விசுவாசத்தோடு காத்திருங்கள். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியாய் இருக்கிறது. எதையெல்லாம் நீங்கள் கர்த்தரை நம்பி இயற்கைக்கு அப்பாற்பட்டு கேட்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் அவரால் செய்து முடிக்க முடியும் என்பது விசுவாசிப்பதே விசுவாசமாய் இருக்கிறது. இந்த நாளிலே கூட கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. பெதஸ்தா குளத்தினருகே முப்பத்தெட்டு வருடமாய் காத்திருக்கிறான் ஒரு வியாதியஸ்தன். அவன் நம்பிக்கை வீண் போகவே இல்லை. பாருங்கள், இயேசு கிறிஸ்து வந்து அவனை சுகமாக்குகிறார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அவன் காத்து கொண்டிருக்கிறான். எனக்கு எப்பொழுது வியாதி சுகமாகும் என்று சொல்லி ஏங்கி கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையிலே, முப்பத்தி எட்டு வருடம் காத்திருந்த அவனுடைய வாழ்க்கையிலே அவன் நம்பிக்கை வீண் போகவே இல்லை. ஒரு நாள் கூட அவன் சோர்வு அடையவில்லை. இல்லை, இந்த பெதஸ்தா குளம் ஒரு நாள் தேவதூதன் வந்து கலக்குவான், அப்பொழுது ஒரு நாள் நான் முதலில் இறங்குவேன், எனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி அவன் காத்திருந்தான். குளத்தில் இறங்காமலே கர்த்தர் அவனை சுகமாக்கினது போல இன்றைக்கும் நீங்கள் அநேக காரியங்களை ஜெபித்தும் விசுவாசித்தும் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவர். நீங்கள் எதெல்லாம் நம்புகிறீர்களோ உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். இந்த நாளிலே ஒரு அதிசயத்தை எதிர்பாருங்கள், நிச்சயம் நடக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னது பிரகாரம் அப்பா, எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை எங்களுக்கு கட்டளையிடும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.